Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் சத்தான சுவையான புரோட்டீன் சத்துள்ள ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாங்க. நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பச்சை பயிரும் வெள்ளை சோளமும் பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வாங்க இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சோள மாவு எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் முளைக்கட்டிய பச்சை பயிறு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கல்லுப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதத்தில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. அரைச்சதை இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இந்த தோசைக்கு மேலே சேர்க்குறதுக்காக நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. இப்போ பேன் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மினி ஊத்தப்பம் மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் மேலே சேர்த்துக்கலாங்க. எப்போவும் ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தின்னு செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸ் சேர்த்துட்டு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு பொடி சேர்த்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் அரைச்ச கொள்ளு பொடி தான் இது. ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் சிம்லேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது அப்படியே சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். நமக்கு எந்த சட்னியும் தேவையில்லை. பச்சை பயிரும் சோளமும் வச்சு இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.